வாஞ்சா கல்பத்தர்பஷ்ய கிருபா சிந்துப்பியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயனி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிம் தே குருதே நமக. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாட்சூருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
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 ஸ்ரீமத் பகவத்கீதை எட்டாவது அத்தியாயம் பதினைந்தாவது ஸ்லோகம், பதம் பதினைந்து. உயர்ந்த சித்தி அடைந்த மகாத்மாக்கள் என்னை அடைந்த பின் துக்கத்தின் இருப்பிடமும் நிலையற்றதுமான மறுபிறவியை எடுக்க மாட்டார்கள். இதுக்கு முன்னால நான் உங்களுக்கு சுலபமா கிடைப்பேன்னு சொன்னாரு. இப்போ உயர்ந்த சித்தி அடைந்த மகாத்மாக்கள்ங்கிறாரு. மகா ஆத்மாக்கள், ஆத்மாக்கள்னா நம்ம எல்லாரும் ஆத்மாக்கள் தான். மனிதர் மனித வடிவில் இருக்கிறோம். உடல்ல பல்வேறு உடல்கள்ல பயணம் பண்ணியிருப்போம். பலவிதமான வாழ்க்கை வாழ்வு முறைகளை அனுபவிச்சிருப்போம். அந்த பல்வேறு அனுபவங்களால நாம அதாவது மீண்டும் தாழ்ந்த பிறவிகளுக்கு போகாம படிப்படியா வளர்ச்சி அடைஞ்சு மனித உடலை பெற்று இருக்கிறோம். அப்படின்னாலே நம்ம எந்த உடலையும் எந்த குற்றமும் பண்ணலை, வீழ்ச்சி அடையக்கூடிய குற்றங்களை பண்ணலை. பண்ணாததுனால வரிசையா மனித உடலுக்கு வந்துட்டோம். மனித உடல் கிடைச்சதுக்கு அப்புறம் வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு உயர்த்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அதே மாதிரி வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பும் நூற்றுக்கு நூறு இருக்குது. அதுதான் மனித வாழ்க்கையினுடைய ஆபத்தான நிலைமையே. அதனாலதான் வேற எந்த உடலையும் வாழ்ற ஆத்மாக்களை மகாத்மான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க மகா ஆத்மா கிடையாது, ஆத்மா தான், சாதாரண ஆத்மா. அப்படியே படிப்படியா அவங்க ஒவ்வொரு உடலா கடந்து மனித உடலை அடைஞ்சிருப்பாங்க. இந்த மனித உடல்ல மீண்டும் மீண்டும் மனித உடலே பெற மாதிரியான வாழ்க்கை முறையும் வாழ்ந்திருக்கலாம், வீழ்ச்சி அடையக்கூடிய வாழ்க்கை முறையும் வாழ்ந்திருக்கலாம். வீழ்ச்சி அடைகிறதுனா மனிதர் அல்லாத தாழ்ந்த பிற உயிர்கள் பிற உடல்கள்ல வாழும் நிலைமை, அது வீழ்ச்சின்னு சொல்றது. ஏன்னா ஒரு உயர்ந்த சௌகரியமான புலன்களையும் புத்தியவும் மனசையும் பயன்படுத்தி வாழ தெரிஞ்ச ஒரு இடத்துல இருந்து தன்னோட நிலையில தன்னை காப்பாத்திக்க கூட முடியாத, எதிர்க்க திராணி இல்லாத பல பிராணிகள்ல வாழ்ந்தோம்னா அது வீழ்ச்சி தானே. சுதந்திரமா செயல்பட முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறது வீழ்ச்சி தானே, சிறைப்பட்ட நிலை தானே, விலங்குகள் தானே. அப்ப அதை வீழ்ச்சின்னு தானே சொல்லணும். மனித உடலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் ஒரு வேற ஒரு பிராணி உடலுக்கு போறான்னா அது தன்னை அது தனக்கு வர்ற ஆபத்தை எதிர்க்க துணிவில்லாத, எதிர் எதிர்க்க திராணி இல்லாத ஒரு உடல் தான். ஏன்னா மனிதன் எந்த உடல்ல வசிக்கிற ஜீவனையும் மனிதனால என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனா மனிதனை எதிர்க்க எந்த உயிர்களுக்கும் எந்த பிராணிக்கும் திராணி கிடையாது இல்லையா? அப்போ உயர்ந்த பிறவி எது? மனித பிறவி. அது ஏன் பாவப்பட்ட ஜென்மமா இருக்கு மனுஷ பிறவி அப்படின்னா அவனுக்கு நூத்துக்கு நூறு வாய்ப்பு இருக்குது. எப்படி வாய்ப்பு? வீழ்ச்சி அடைகிறதுக்கும் பூரணமான வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறுவதற்கும் உயர்கதிக்கு அடையவும் பரிபூர்ணமான வாய்ப்பு இருக்கு. அப்ப நூத்துக்கு நூறு லெப்ட் ரைட்டு எது வேணாலும் அவன் தேர்ந்தெடுக்கலாம். அப்படி ஒரு பிறவி கிடைச்சதுக்கு அப்புறம் அவனால நிச்சயமா வீழ்ச்சி அடைய முடியாது. அவன் குற்றம் பண்ணாம வீழ்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் மனித உடல்ல வந்து அவனுடைய ஏதாவது ஒரு காட்டு மிராண்டியா இருக்கிற உலகம். காட்டு மிராண்டின்னா என்ன அர்த்தம்? மிராண்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மிராண்டினா எல்லாத்துக்குமே எதிர்ப்பதமாவே யோசிக்கிறது. எதிர்ப்பதம்னா எப்படி? நேர்மறையான சிந்தனைகளே வராது அவங்களுக்கு, முரண்பாடான சிந்தனையா தான் வரும். நல்லதையே அவங்களால யோசிக்க முடியாது. அது பழக்கத்துல. ஏன்னா பல பிராணிகள்ல இருந்து அந்த எதிர்ப்புகளையே சந்திச்சு சந்திச்சு வாழ்ந்ததுனால எல்லாத்துலேயுமே அந்த தாழ்வு மனப்பான்மையை அதிகமாகி முரண்பட்ட சிந்தனையாவே தான் இருக்கும். இருக்கும்போதே மரத்து நிழல்ல நிம்மதியா இருக்க மாட்டான். கிளை ஒடிஞ்சு நம்ம மேல விழுந்துருமோன்னு பயந்துக்கிட்டே உட்காந்துருப்பான். இந்த மாதிரி காட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? காடு. காடுங்கிறது வனம். வனம்னா என்ன அர்த்தம்? எல்லா வகையான உயிர்களும் அங்க வாழும். மரம், செடி, கொடி, விஷ செடிகள், ஜந்துக்கள், பறவைகள், பூச்சிகள் எல்லாமே வசிக்கிற இடம் அது. காடுன்னா அதுதான். காடு அப்படின்னாலே கானகம், வனம் அப்படின்னாலே அது எல்லா ஜீவர்களுக்கும் அடைக்கலம் தரக்கூடிய ஒரு இடம். அது வனமே அதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் மனிதர்களுக்கு கொஞ்சம்தான் இடம், மீதி எல்லாம். ஏன்னா மனித இனம் வந்து நாலு லட்சம் தான். அந்த நாலு லட்சத்துல ஒரு கால் பங்கு லட்சம் தான் பூமியில வாழ்றாங்க. இந்த பூமி உருண்டையில வாழ்றது கால் பங்கு தான். மீதி நாலு லட்சத்துல கால் பங்கு இந்த பூமியில வாழ்ற மனித இனத்தை தவிர மீதி இனங்கள், மனித இனம் எல்லாம் வெவ்வேறு கிரகங்களை வசிக்கிறாங்க, வேற வேற இடங்கள்ல வசிக்கிறாங்க. இந்த பூமியிலையும் கால் பங்குலையும் அதுலேயும் ஒன்பதுல ஒரு பங்கு தான் பாரதத்துல வசிக்கிறானுங்க. எட்டு பங்கு இந்த ஐம்பத்தாறு தேசங்களையும் பூமியில பல்வேறு இடங்கள்ல வசிக்கிறானுங்க. அவங்களுக்கு பண்பும் தெரியாது. பாரதத்துல இருக்கிறவனுக்கு மட்டும்தான் மானிட பிறவியோட மகத்துவம் அறிய முடியும். அந்த வாய்ப்பு இவனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா குழந்தையில இருந்தே அவன் இயல்பாவே அந்த குணத்துக்கு வந்துருவான். இது எப்ப தொடங்குச்சோ அந்த பாரம்பரியமான பண்பு அப்படியே வந்துடும். ஆக அதிகமா வசிக்கிறவங்க யாரு? எண்பது லட்சம். எண்பது லட்சம்ங்கிறது வந்து ஒருத்தரை ஒவ்வொன்னா எண்பது லட்சம்னு எடுத்துக்கூடாது. வே வகையில எண்பது லட்சம், ஒவ்வொரு வகையிலையும் பல்லாயிரம் கோடிகள் இருக்கலாம். இப்போ ஊர்வன அப்படின்னு எடுத்தா அது ஒரு வகை. ஊர்வனால எத்தனை வகை இருக்கு? பறவை இனம் அப்படின்னு எடுத்தோம்னா பறவை இனம்ங்கிறது ஒரு வகை. எத்தனை வகையான பறவை இனங்கள் இருக்கு? அப்படி பார்த்தா எண்பது லட்சம் வகைகள்ல ஒவ்வொரு வகையிலையும் எத்தனை எண்ணி பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு எண்ணில் அடங்காத உடல்கள் இருக்கு. அப்போ அவங்களுக்கு இடம் வேணாமா பூமியில? தண்ணியும் காடுமா அவங்களுக்கு தான் அதிக இடம். மனித இனத்துக்கு கொஞ்சம்தான் இடம். அந்த கொஞ்சம் இடம்ங்கிறதுனாலதான் மனித இனம் காட்டை அழிச்சு அபகரிச்சு தானும் வாழ்றதுக்கு முயற்சி பண்றான். அவனால அந்த காடை அழிக்கப்பட்டதுனால காட்டுல இருக்கக்கூடிய இவனம் மனித இனம் ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு குடும்பமா வாழ்றதுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு மனைவி, அப்பா, அம்மா, குழந்தைகள் சேர்த்து அந்த குடும்பத்துல ஒரு பன்னெண்டு பேர் பத் பத்து பேர் இருக்கலாம். அப்ப நூறு பேர்னா என்னாச்சு? நூறு குடும்பம்னா ஒரு ஆயிரம் நபர்கள் இருக்கலாம். ஒரு கணக்குக்கு வச்சுக்கோங்க. ஆனா அந்த அவங்களுக்கான தேவையானதுக்கு காட்டை அழிச்சு வீடை காட்ட வீடு கட்டி வாழ்றோம். அது ஒரு கிராமமோ நகரமோ வளர வளர நகரம் பெருநகரம் அப்படின்னு வளர்ந்துக்கிட்டே போகுது இல்லையா? ஆனா முழுசா காட்டுக்குள்ள போய் வாழ்றதுக்கெல்லாம் இவனுக்கு முடியாது. அந்த கூட்டம் கூட்டமா சேர்ந்து தான் வாழணும். ஊருக்குள்ள வாழ முடியாம தனியா காட்டுல வாழ இவனுக்கு அவ்வளவு தைரியம் இருக்கு. அதனாலதான் அந்த காலத்துல காட்டுக்கு போறதுன்னா அவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தது. ஆனா காடு சுகமான இடம்தான்.
அங்க இருக்கிற உயிர்கள்ட்ட எந்த அசூயையும் இல்லைன்னா காடு சுகமான இடம் தான். அந்த அந்த சுகத்தை மனிதனால கொஞ்ச நேரம் தான் அனுபவிக்க முடியும். பக்தர்களும் மனித உடல்ல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. பரத மகாராஜா வந்து மானை நேசிச்சு மான் உடல்ல வாழ்ந்திருக்கிறாரு. அப்போ வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்குதுங்கிறது தான் அர்த்தம். பக்தன் ஆயிட்டா மட்டும் வீழ்ச்சி அடைய மாட்டோம்னு சொல்ல முடியாது. பக்தனா இருந்தாலும் அபராதம் பண்ணி தான் வீழ்ச்சி அடையணும் இல்லை. ஒரு பக்தன் தானே கஜேந்திரன் ஆனது, ஒரு பக்தன் தானே முதலையானது, ஒரு பக்தன் தானே மகிஷன் ஆனது, மகிஷாசுரன் ஆனது. அவனை சம்ஹாரம் பண்றதுக்கு பகவானுக்கு வர வேண்டியது இருந்தது இல்லை. அது மாதிரி பக்தனா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி பக்தியிலிருந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கும் வாய்ப்பு மனித இனத்துக்கு உண்டு. அவங்களுக்கு தான் வானக வனத்துல வாழ்றதுக்கான உயிர்கள் அதிகமா இருக்குது. அதனால அவங்களுக்கு அதிக இடம். இதுல அந்த மாதிரியான உயிர்களை எல்லாம் மகாத்மான்னு சொல்ல முடியாது. மகாத்மான்னு இவர் குறிப்பிட்டு சொல்றது வெற்றி பெற்றவர்கள். என்ன வெற்றி பெற்றவர்கள்? அவர்களால் வீழ்ச்சி அடையவே முடியாது. வீழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு குணத்தாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ உணவாலேயோ அவங்களுக்கு வரவே வராது. உணவு பழக்கத்துல தவறிழைத்தாலும் வீழ்ச்சி அடையலாம். சொல்லு செயல் சிந்தனையில வெவ்வேறா, சொல்றது வேற, சிந்திக்கிறது வேற, செயல்படுறது வேற அப்படின்னு இருந்தா அவன் நிச்சயமா வீழ்ச்சி அடைவான். புரியுதா? ராமனுடைய பாணம் வீண் போகாதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை கூட உண்மைக்கு புறம்பாவோ மனசாட்சிக்கு விரோதமாவோ புரியாததையோ தெரியாததையோ பேசாம இருக்கிறவனுடைய சொல்லு விரயமே ஆகாது. வீணாகாத சொற்களை உடையவன். புரியுதா? அவனால மட்டும்தான் வீழ்ச்சி அடையாம இருக்க முடியும். அப்படிப்பட்ட நிலைய யார் வேணாலும் அடையலாம். அதுக்கு குடிப்பிறப்போ செல்வமோ வேற எதுவும் தேவையில்லை, கல்வியோ எதுவுமே தேவையில்லை. நற்பண்பு, குரு கிட்ட சரணடைகிற நற்பண்பு இருந்தா போதும், அவனுக்கு எல்லாமே கிடைச்சிரும். எல்லா நன்மைகளும் அவனுக்கு இயல்பாவே கிடைக்கும் அந்த நற்குணங்கள். அப்போ அவன் வீழ்ச்சி அடைய வாய்ப்பே இல்லை. அப்படியே அவனுடைய நற்குணத்தினாலேயே யார் மேலேயாவது அல்லது வேற விலங்குகள் மேலேயோ பூக்கள் மேலேயோ தர்மத்தின் மேலேயோ அவன் ஒரு கடமையா பாசத்தை வச்சிருந்தா கூட அந்த பாசத்தினால அவன் அந்த உடலை அடைய முடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் இவ்வளவு சொல்லியிருக்காரு, பிராணனை புருவ முடிச்சுல நிறுத்தி வச்சு என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன் தான் என்கிட்ட அடைய முடியும்னு, அவங்களுக்கு நான் சுலபமா கிடைப்பேன்னு. இவன் புலன் வேட்கையில எல்லாம் பகவானை மறக்கல, புலனிச்சையினால வேற ஒன்றை நினைக்கல, புத்தி கெட்டு போய் பேராசையினாலேயோ முட்டாள்தனத்தினாலேயோ அவன் வேற எதையோ நினைச்சு வீழ்ச்சி அடையலை. பகவானுடைய வைபவத்துல பகவானுடைய பக்தியில இரக்க சுபாவமும் அன்பும் பாசமும் நிரம்பி வழிகிற அதே இதயத்துல தான் அவன் பிற உயிர்கள்ட்ட ஆபத்தான நேரத்துல இருந்ததுல அது மேல கொஞ்சம் பரிவு காட்டணும். அந்த நேரத்துல இவனுடைய பிராணன் போற நிலைமையா இருந்தது. பிராணன் போறக்கூடிய பிராணன், அதாவது பூமியை விட்டு அவன் உடலை விட்டு வெளியேறக்கூடிய அந்த நேரத்துல கூட அவனுடைய இரக்க சுபாவம் மாறல. வாழ்நாள் முழுவதும் இருந்த அதே இரக்க சுபாவம் அவன் உடலை விட்டுட்டு போற நேரத்துலயும் அந்த இரக்க சுபாவம் இருந்துச்சு. அதனால அந்த இரக்க சுபாவத்தினால எந்த உயிர்கள்ட்ட எந்த உடல்ல அவன் பரிவு காட்டினானோ, எந்த உடல்ல வசிக்கிற அந்த உயிருக்கு பரிவு காட்டினானோ அந்த உடலை இவன் அடைஞ்சிடறான். அப்படித்தான் வாயிருப்பாங்கன்னா அது வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய நற்குணத்தினால கூட அந்த மாதிரி நலிவடைகிறதுக்கு, சரிஞ்சு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மகாத்மான்னு இவர் சொல்றது அதே நற்குணத்தை, அதே புண்ணியத்தை, அதே பரிவையும் பாசத்தையும் கூட அவன் சிறப்பா கையாள தெரிஞ்சிருந்தா அவன் மகாத்மா. தர்மத்தையும் சரியா செயல்பட தெரிய வைக்கணும். தர்மத்தினால புண்ணியத்தை கட்டிக்கலாம், ஆனா புண்ணியத்தினால பிறப்பு இறப்புல இருந்து விடுதலை அடைய முடியாது. அனுபவங்கள் வளர்ந்துகிட்டே தான் போகும். அந்த அனுபவ ஆசைகள் வளர்ந்துகிட்டு போற வரைக்கும் பிறப்பு இறப்புல இருந்து விடுதலை கிடையாது. அதனால மகாத்மான்னு யாரை சொல்றாருன்னா தர்மத்தையும் சரியா கையாள தெரிஞ்சவன் தான். இறக்க சுபாவம்னு சொல்லிட்டு ஏமாளியா இருக்கிறதெல்லாம் பகவான் ஒத்துக்க மாட்டார். நான் இறக்கத்தினாலதான், நான் எல்லாருக்கும் இறக்கப்பட்டு இறக்கப்பட்டே தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு பெரிய தியாகி மாதிரி தன்னைத்தானே சொல்லிக்குவானுங்க. முட்டாள், நீ கடவுளோட இறக்கம் உள்ளவனா? ரொம்ப ப பெரிய புண்ணியசாலி மாதிரி பசிக்கு இறங்குனேன், அவன் கஷ்டப்படுறான், ஐயோ பாவம்னு நினைச்சேன் அப்படின்னா என்னது ஐயோ பாவம்னு நினைச்ச? அவனை பாவின்னு சொல்றதுக்கும் புண்ணியசாலின்னு சொல்றதுக்கும் நீ யாரு? பாவம்னு சொல்லி இறக்கப்படுறதா சொல்றீங்களே, ஐயோ பாவம் அவன் அப்படின்னா, ஐயோ பாவமா, அவன் அவ்வளவு பாவமா பண்ணியிருக்கா, நீ அவனுக்கு பரிதாபப்படுற அளவுக்கு அவன் பாவம் பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? அவன் பாவம் பண்ணியிருக்கான்னு நான் எப்ப சொன்னேன்? இப்ப நீ தானே சொன்ன அவன் பாவம்னு. அவன் பாவம்னா நீ புண்ணியமா? அதென்ன பைத்தியக்காரத்தனம்? மகாத்மான்னா யாரு? மகாத்மானா தன்னையும் தர்மத்தையும் பகவானுடைய வாக்கா நம்புறவன் தான் மகாத்மா.
அப்படிப்பட்ட மகாத்மா தான் சித்திங்கிற அந்த வெற்றியை எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சிருப்பான். எல்லாத்துலேயும் வெற்றி அடைகிறதுனா என்ன அர்த்தம்? தன்னுடைய சொல்ல தானே விரயமாக்க மாட்டான், தன்னுடைய சிந்தனையே தானே விரயமாக்க மாட்டான். தன்னுடைய சிந்தனையும் சொல்லையும் சேர்த்து அவன் செயல்படுறத வீணான விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டான். அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். உடல் உடல் ரீதியா உலகியல் வாழ்க்கையில கடுமையா பாடுபடுறதா இருக்கலாம். நம்ம குருமராஜ்கிட்ட ஒரு பொறியியல் வல்லுனர் ஒருத்தர் க கோவில் கட்டி கொடுக்கறதுக்காக வந்தவர் மொத்த பணத்தையும் ஏமாத்திட்டு ஓடி போயிட்டான். மகாராஜ் ஏமாந்ததா வருத்தப்பட்டாரு குருமராஜ். இப்ப இப்ப நம்ம குருமராஜ். ஆமா, அப்போ குரு நம்ம புரி மகாராஜ் பெரியவர் கூப்பிட்டாரு, என்ன வருத்தம் அப்படின்னாரு. பணத்தை நான் அப்படி விட்டுட்டேன், அதிகப்படியான பணம் பக்தர்கள் கொடுத்த காணிக்கையை விட்டுட்டேன்னு. அதுக்கு மகாராஜ் சொன்னாரு, பணம் போனா திரும்ப நம்ம கண்டுபிடிச்சிடலாம், குணம் போனா இழந்தா குணத்தை இழந்தோம்னா திரும்ப நம்ம அந்த நற்குணத்தை வளர்த்துக்கிறது கஷ்டம், அதனால நிம்மதியாரு அப்படின்ட்டாரு. கொஞ்ச நாள்ல அவன் போய் கஷ்டப்பட்டு, ஏன்னா நம்ம குணம் என்னது, இந்த குணம் என்ன பண்ணும், ஏமாத்துனவன் மேல கோபமா இருக்கும், தன்னை முட்டாளாக்கிட்டான்னு சொல்லி தாம் தனக்குத்தானே இறக்கப்பட வைக்கும். கோபமும் வளரும், தனக்குத்தானே இறக்க சுபாவமும் வளரும், அடுத்த செயலெல்லாம் கெட்டு போகும். குணக்கேடுங்கிறது எங்க ஆரம்பமாகுது? தன் மேல இருக்கக்கூடிய பெருமையிலையும் தன் மேல இருக்கக்கூடிய இளக்காரத்தினாலையும் குணக்கேடு வளர்ந்துக்கிட்டே போயிடும். அதை நல்ல விதமா வேற நினைச்சு நல்ல தண்ணி ஊற்றி வளர்க்குற மாதிரி சூழ்நிலை வேற நல்லா வரும். அப்போ ஒரு மனோபாவத்துல ஒரு செயலை பார்க்கறதும் அந்த செயலில் ஈடுபடுறதும் நம்ம குணத்தை கலந்து பார்த்தோம்னா அது அப்படியே அழைச்சிட்டு போய் வீழ்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துரும். அப்போ குணத்தை நீ இழக்காத. உன் குணம் என்னது? பக்தி தொண்டு பண்றது. அதுல உன்னோட குணத்தை ஈடுபடுத்திக்கோ, மற்றதெல்லாம் ஒன்றும் சாதாரண விஷயம், தானா நடக்கும் அப்படின்ட்டாரு. பக்தனுக்கு நிகர் யாரும் இல்லை. புரியுதா? பக்தி பண்றதுக்கு நிகரா படைப்பாளியோ படிப்பாளியோ புண்ணியசாலியோ பாக்கியசாலியோ வர முடியாது. அவன் அவன் அந்தந்த பாக்கியத்தையும் அந்த புண்ணியத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பக்திங்கிறது பகவானுடைய விருப்பப்படி வாழ்றதுக்கு பேரு பக்தி. பகவான் விருப்பப்படி வாழ்றதுல நீ என்னவா இருக்கிறங்கிறது ரெண்டாவது விஷயம். கல்வி அதிகாரியா இருக்கிறீங்களா, செல்வந்தர்களா இருக்கீங்களா, தொழிலதிபர்களா இருக்கீங்களா, என்னவா இருக்கிறீங்க? பூசாரியா இருக்கீங்களா, ஆசாரியா இருக்கீங்களாங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பக்தனா இருக்கியா, பக்தி பண்ண முடியுமா? அவன் தான் சித்தி பெற்றவன். அந்த சித்தி பெற்ற மகாத்மாக்கள் மறுபடியும் நிலையற்றதுமான சஞ்சலமான இந்த பூமிக்கு திரும்பி வரமாட்டான் அப்படிங்கிறது அவர் உறுதி சொல்றார். அவங்களுக்கு நான் சுலபமா கிடைப்பேன்னு முன்னாடி சொன்னாரு. இப்போ அவ அப்படி நான் சுலபமா கிடைச்சதுக்கு அப்புறம் நிலையற்றதுமான சஞ்சலம் மிக்க துயரம் மிக்க இந்த உலகத்துக்கு, இந்த உலகம் இல்லை, எந்த உலகத்துக்குமே அவன் வரமாட்டான். அவன் சௌக்கியமான உலகத்துல தான் சுத்திக்கிட்டு இருப்பான்னு சொல்றாரு. அதனால பகவானுடைய வைபவத்துல அவருடைய நாமத்தை துணையா பிடிச்சிக்கிட்டோம்னா நாம சித்தி அடையலாம்ங்கிறதோ இல்லை மகாத்மா ஆயிடலாம்ங்கிறதுக்காகவோ சொல்லலை. பக்தி பாதையில நம்மளை நம்ம குணத்தை ஈடுபடுத்திக்கணுங்கிறது மட்டும்தான் நம்மளால இப்ப செய்ய முடிஞ்சது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாச்சாரி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த பக்தியும் புத்தியும் சுகமான விஷயமா சொந்த குணத்துல இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பேரு தான் கந்தம். கந்தம்னா என்ன அர்த்தம்? மனம் நிறைந்தது, வசீகரம் மிக்கது, வளமையானது, வற்றாதது, வழித்துணையாக வருவது, எந்த காலத்திலையும் மாற்றம் இல்லாததுக்கு பேரு ஸ்கந்தம், மகரந்தம். அதுதான் ஜீவனுக்கு வீரியமாகவும் வித்தாகவும் அவனுடைய உயிருக்கு உயிராகவும் பிராணனாகவும் இருக்கக்கூடியது கந்தம். அந்த கந்தத்துக்கு மாதாவ ஆறு குணங்கள் இருக்கு. அந்த ஆறு மனமும் ஆறு குணத்துக்கும் ஆறு முகங்கள். அதனுடைய மாதாவா அவளே தான் இருக்கிறான். அதான் கந்த மாதா. அவளை சரணடைஞ்சோம்னா மாயையினுடைய துணையினால தான் நம்மளை நாம வளர்த்துக்கவும் முடியும், நமது குற்றங்கள்ல இருந்து நம்மளை காப்பாற்றிக்கவும் முடியும். அதே சமயத்துல நாம கந்தமாதாவுடைய அனுக்கிரகத்தினால நாம நம்மளை இப்போ சிறந்த பக்தியில நான் சித்தி அடைந்த மகாத்மா வகையில தான் நான் போய்கிட்டு இருக்கேன், நான் நல்லபடியா இருக்கேன்னு நம்ப வைக்கிறதே அவ தான். அப்படி நம்பிக்கை வந்தாலே அம்மாவுடைய அன்பான கருணை, அன்பான மாயைக்கு நம்ம ஆட்பட்டு விட்டோம். அந்த அன்பான மாயை நம்மளை பத்திரமா கொண்டு போய் நிஜமான பக்தியில கொண்டு போய் சேர்த்துரும். அதனால பகவான் நாமத்தை தொடர்ந்து சொன்னோம்னா அந்த நாமமே நம்மளை காப்பாத்துற மாதிரியான நம்பிக்கையை நம்மகிட்ட வளர்க்கிறது இந்த கந்தமாதா தான். அதான் சுகந்தம், அதுதான் மகரந்தம், அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் உயிருக்கு ஆதாரமான பிராணன், பிராணனுக்கு அழகான அது மனம் உள்ளது, வீரியம் உள்ளது, சுகமானது, நிரந்தரமானது, வற்றாதது அப்படிங்கிறது அர்த்தம். அதான் கந்தன். கந்தன்கிற வடிவத்துல தேவர்களின் சேனாதிபதிகளில் நான் கந்தன் அப்படின்னு கிருஷ்ணரே சொல்றாரு.
தன்னுடைய தங்கை மாயாவுக்கே தன் மகனாவே தன்னை அவதாரம் பண்ணிக்கிட்டார் ஆறு முகத்தோட. அதனால இதுக்குள்ள இன்னும் சோமாஸ்கந்தர்னு ஒரு கதை இருக்கு. அந்த சோமாஸ்கந்தனுடைய ரகசியம் புரிஞ்சதுன்னா யாரு சிவபெருமான், யாரு பெருமாள், யார் பார்வதி, யார் மகாலட்சுமி, யார் சரஸ்வதிங்கிறது, யார் மாயா, யார் காத்தியாயினி அப்படிங்கிறது எல்லாமே புரிஞ்சுக்கும். நம்ம தாய் யாரு, நமக்கு மகள் யாரு, சகோதரி யாரு, மனைவி யாரு, இந்த உலகம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நல்லா புரியும். ஆண்கிறது இங்கே யாருமே கிடையாது. புருஷன்னா புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டும்தான். அவருடைய சேவகர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வெவ்வேறு மனித உடல்களை பெற்றிருப்போம். அதுல தேவ உடலா இருந்தாலும் சரி, மானிட உடலா இருந்தாலும் சரி, அவங்கள தான் மகாத்மாக்கள் வர முடியுமே தவிர விலங்குகள்லையோ தன் புலனுக்காக வாழ்றவில்லையோ மகாத்மாக்கள்னு சொல்லிக்க முடியாது. இன்னைக்கு யாரெல்லாம சும்மா மகாத்மான்னு சொல்றோம், ஆனா மகாத்மாலாம் கிடையாது. மகாத்மான்னா நம்ம குருமராஜ மகாத்மான்னு சொல்லலாம். பகவான் சொல்ற ஒரே ஒரு மகாத்மா யாருன்னா விதுரரைத்தான் மகாத்மாம்பாரு. விதுரரைத்தான் கிருஷ்ணர் மகாத்மா விதுரர்னு நம்ம சொல்லுவார். வேற யாரையும் சொன்னதில்லை அவர். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.